Narpavi Yogi Ram Suratkumar. அதாவது நம்ம வந்து நிறைய கோவில்களுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஆஹ் பொருளாதார தடை இருக்கு எங்களுக்கு, பொருளாதாரம் சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டோம். நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் இருக்கு, அந்த கஷ்டங்களுக்கு ஒரு நட்சத்திரப்படி கோயிலுக்கு போறீங்க, இல்லைன்னா ஒவ்வொரு பழமையான கோவில்களுக்கு போறதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து புதிய புதிய ஆலயங்களை உருவாக்குறாங்க, அங்கெல்லாம் போய் வழிபாடு பண்றாங்க. இருந்தாலுமே கூட பொருளாதாரத்துக்குன்னு ஒரு நாள் இந்த அம்பால போய் பார்க்கணும். வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கணும்னா ஒரு நாள் இந்த அம்பால போய் பார்க்கணும். அதாவது செங்கல்பட்டுல சுந்தர மகாலட்சுமி அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லிடுறேன், கூகுள்ல அடிச்சிங்கன்னா இந்த இந்த ஆலயத்தோட பேர் வந்துடும். இந்த சௌ இந்த ஆலயத்துல வந்து நம்ம வந்து மகாலட்சுமிக்கு வந்து ஆறு விரல் இருக்கு. இந்த ஆறாவது விரல் தான் வந்து நமக்கு வந்து ஒரு பொருளாதார மாற்றத்தை கொடுக்கக்கூடியதா இங்க வந்து சொல்றாங்க. இது வந்து பொருளாதாரத்துல பணத்தடை இருக்கு, கடன்கள் அதிகமா இருக்கு, தொழில் சரியா நடக்காம இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வாழ்க்கையில அஹ் சிரமங்கள் இருந்தது அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோ ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் காலையில ஆறு டு ஏழு சுந்தர மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு செங்கல்பட்டுல நீங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்க வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த அம்பால வந்து இந்த நேரத்துல ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து நீங்க வழிபாடு பண்ணும்போது பணவரவு அதிகமாகும். திடீர் அதாவது கொடுத்த கடன் நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும். தொழில் நடத்துறீங்க அப்படின்னா அதிகமான தொழில்ல வந்து அபிவிருத்தி ஏற்படும். இது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். இது இல்லாம வாழ்க்கையில நிறைய வந்து ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கு, இல்ல பொண்ணுக்கு திருமணம் ஆகல, பையனுக்கு திருமணம் ஆகல, வாழ்க்கையே தடையா இருக்கு, படிப்பு வரல, இது மாதிரி மற்ற எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் இதே சுந்தர மகாலட்சுமிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்துல நாலரை டு ஆறு ராகுகால வேலையில இந்த அம்பால தரிசனம் பண்ணுங்க. சுந்தர மகாலட்சுமியை ஆறு விரல் கொண்ட இந்த சுந்தர மகாலட்சுமியை தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் இது போலவே மாலையில நாலரை டு ஆறு ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு போகும் பண்ணும் பொழுது வாழ்க்கையில ஏற்பட்டுள்ள அனைத்து தடைகளும் நீங்கும். இதுவும் வந்து அற்புதமான ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்க ஒரு கோவில். இதையும் நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணுங்க, சுந்தர மகாலட்சுமி செங்கல்பட்டு அப்படின்னு போட்டு நீங்க பாட்டு படாளம் பக்கத்துல இருக்கு. இந்த இடத்துக்கு நீங்க இந்த வழிபாட்டை தொடர்ந்து பண்ணும்போது எவ்வளவு பெரிய பண கஷ்டத்துல இருந்தாலும் பொருளாதார நெருக்கடியில இருந்தாலும் இது எல்லா எல்லா விஷயங்களுக்குமே நல்ல தீர்வு கொடுக்கக்கூடியதா இருக்கும் இந்த சந்நிதி. அதனால வந்து தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் போயிட்டு வாங்க, நிச்சயமா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.